Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். 100 years of RSS 1925 தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம் இப்போ 2025 ஆகுது. ஸோ இந்த 100 years of journey இருக்கு இல்லையா, இதை விளக்கும் விதமாக, பொதுமக்களுக்கு எடுத்துச் சொல்லும் விதமாக ஒரு மிகப்பெரிய கருத்தரங்கத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய top businessmen, content creators, policy and decision makers என்று ரொம்ப முக்கியமான ஆட்களை செலக்ட் பண்ணி இன்வைட் பண்ணி ஒரு கருத்தரங்கத்தை RSS நடத்தியிருக்கு. RSS சரசங்க சாலக் Mohan Bhagwat அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல ஒரு நீண்ட நெடிய ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்திருக்காரு. அது ஒவ்வொரு இந்தியனும் தெரிந்து கொள்ள வேண்டிய கருத்துக்கள் அதுல இருக்கு. இப்போ RSS பத்தி சாதாரணமா தமிழ்நாட்டில் விஷம பிரச்சாரம் செய்வதற்காக தான் ஒரு பெரும்பாலான ஊடகங்கள் இங்க செயல்பட்டு இருக்காங்க. எப்படியாவது RSS இந்த நற்பெயரை களங்கப்படுத்தி விட வேண்டும் என்பதற்காக அவங்க ஏதாவது ஒரு பொய் செய்தியை பரப்பிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நம்ம இந்த வீடியோல RSS தலைவர் Mohan Bhagwat அவர்கள் அவர் பேசிய ஹிந்தி உரையோட தமிழாக்கத்தை பார்க்க போறோம். அது ரொம்ப முக்கியமான ஒரு சில முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் எடுத்து பார்க்கலாம். நம்மளுடைய சேனல்ல நம்ம போடக்கூடிய தமிழாக்க வீடியோஸ், பார்லிமெண்ட்ல நடக்கக்கூடிய விவகாரங்கள், அதை நம்ம தமிழாக்கம் செய்து வெளியிடுவது, அதே மாதிரி modi யினுடைய தமிழ் ஸ்பீச்சஸ், இது எல்லாத்துக்குமே மக்களாகி நீங்கள் ஒரு பெரும் ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. அதே மாதிரி தொடர்ச்சியாக எங்களுடைய வீடியோஸ்க்கு ஆதரவு கொடுங்க என்று கேட்டுக்கொண்டு வீடியோக்குள்ள போலாம் வாங்க. ஃபர்ஸ்ட், RSS தொடங்கப்பட்டதன் நோக்கம் மற்றும் அதை தோற்றுவித்த கேசவ பலிராம் ஹெட்கேவார் அவர்கள், டாக்டர் ஜி என்று குறிப்பிடுவாங்க, அவர் குறித்து பேச ஆரம்பிக்கிறாரு. டாக்டர் ஜி பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு நல்ல ஒரு வேலை வந்து கிடைச்சது. அந்த வேலையை உதறி தள்ளிவிட்டு இந்த ஒரு பிறவி என்பது இந்த தேசத்திற்காக கடமையாற்றுவதுதான் என்று திருமணம் கூட செய்து கொள்ளாமல், இந்த ஜென்மத்தில் எனக்கு திருமணம் கிடையாது, ஸோ மேபி அடுத்த ஜென்மத்தில் நான் பர்சனலாக எனக்கென்று ஒரு வாழ்க்கையை வாழலாம், ஆனால் இந்த வாழ்க்கை என்பது தேசத்திற்காக என்று அர்ப்பணித்து விட்டார் டாக்டர் கேசவ பலிராம் ஹெட்கேவார் அவர்கள். RSS ஒரு முக்கியமான நோக்கம் மீண்டும் மீண்டும் அவங்க சொல்வது வியக்தி நிர்மான் என்று ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அதாவது தனி மனிதர்களை உருவாக்குவது, சமுதாயத்திற்காக பணியாற்றுவதற்காக தனி மனிதர்களை உருவாக்கி உருவாக்கி அதை சமுதாயத்திற்கு கொடுப்பது RSS ஒரு தலையாய நோக்கமாக இருக்கிறது. இதன் மூலமாக சமுதாயத்தில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டு சமூகம் ஒருங்கிணைந்து இந்த விஸ்வகுரு என்ற ஸ்டேட்டஸ் என்று சொல்லுவாங்க இல்லையா, பாரத தேசம் விஸ்வகுருவாக ஆகக்கூடிய அந்த நிலை எற்ற வரைக்கும் RSS பணியாற்றி கொண்டேதான் இருக்கும். RSS இயக்கத்தினுடைய தலையாய நோக்கம் அதுதான் என்றும் பதிவிட்டிருக்கிறாரு. நெக்ஸ்ட், RSSனாலே Hindu Rashtra Hindu Rashtra என்று அந்த வார்த்தையை RSS காரங்க சொன்னதை விட அதிகமாக திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருப்பார். திருமாதான் மீண்டும் மீண்டும் RSS நோக்கம் Hindu Rashtra Hindu Rashtra என்று சொல்லிட்டே இருப்பார் இல்லையா. அப்படி என்னதான் அந்த Hindu Rashtra என்பதற்கு RSS தலைவர் Mohan Bhagwat அவர்களே ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. இது எந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தையும் குறிப்பிடுவது அல்ல, இது அதிகாரத்தினுடைய மையம், அந்த பவர் சென்டர் என்று சொல்லுவாங்க இல்லையா, அது கிடையாது. Hindu Rashtra என்பது ஆட்சி அதிகாரம் அல்லது ஒரு குறிப்பிட்ட மதத்தை முன்னிலைப்படுத்துவது இல்லை. இது இந்தியாவின் பழமையான மரபுகளான சகிப்புத்தன்மை, பன்முகத்தன்மை மற்றும் நீதியை அடிப்படையாக கொண்டது.
Hindu राष्ट्र की बात करते हैं हम, तब भी प्रश्न खड़े हो जाते हैं, क्योंकि राष्ट्र का हम ट्रांसलेशन करते हैं नेशन, वो कंसेप्ट वेस्टर्न कंसेप्ट है। नेशन के साथ स्टेट जुड़ता है।
राष्ट्र के साथ स्टेट आवश्यक नहीं है। हमारा राष्ट्र है पहले से। हिंदू शब्द निकाल के आप विचार करो, हमारा राष्ट्र पहले से, गांधी जी ने भी कहा है, एक राष्ट्र के नाते हम लड़े, बार बार लड़े। उत्तर से दक्षिण, पूर्व से पश्चिम हमारा संचार रहा है। पूरे देश के साथ हमारी सेंसिटिविटी जुड़ी है। हम एक राष्ट्र है। इस राष्ट्र में हम सर्वदा स्वतंत्र नहीं थे, लेकिन राष्ट्र था। सदा हमारे राजा नहीं थे, अंग्रेज भी राजा हो गए, तुर्क अरब भी राजा हो गए, लेकिन राष्ट्र था। हम हिंदू राष्ट्र कहते हैं तो किसी का विरोध कहते, ऐसा नहीं है। संघ इसमें से हुआ ही नहीं है। संघ किसी विरोध में, प्रतिक्रिया में नहीं निकला है।
ஸோ இந்தியாவுடைய அடிப்படை கூறுகள் என்ன? சகிப்புத்தன்மை. யார் வந்தாலும் இந்த தேசத்திற்கு அடைக்கலம் என்று யார் தேடி வந்தாலும் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பது, சகோதரத்துவத்தோட சமத்துவத்தோட பழகுவது. இந்தியாவில் பிறந்த ஒவ்வொருவரும் யாராக இருந்தாலும் அவங்க எல்லாருமே ஹிந்து ராஷ்டிராவோட ஒரு பகுதி தான். அவர்களின் மதம், மொழி அல்லது பண்பாடு எதுவாக இருந்தாலும் அவங்க ஹிந்து ராஷ்டிராவோட ஒரு அங்கம் தான் என்று அவர் வலியுறுத்தினார். இந்த கருத்து பாகுபாடு இல்லாமல் அனைவரையும் உள்ளடக்குவதை நோக்கமாக கொண்டது. So clear. இதுக்கப்புறமும் யாராவது வந்து ஹிந்து ராஷ்டிரா என்பது இந்த மதத்துக்கு எதிரானது, அந்த மதத்துக்கு எதிரானது என்று சொன்னால், RSS ஓட அஜெண்டாவே இதுதான் என்று சொன்னால், RSS தலைவர் Mohan Bhagwat அவர்களுடைய இந்த வார்த்தையை மீண்டும் அவர்களுக்கு நினைவு கூறுங்கள். RSSக்கு எதிர் சித்தாந்தவாதிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே RSS பார்த்து இது ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே மொழி என்று இந்த ஒட்டுமொத்த தேசத்தையும் யூனிஃபிகேஷன் ப்ராசஸ்ல, அதாவது இந்த வேற்றுமைகள் எதுவுமே இல்லாம எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும் என்றுதான் RSS வந்து செயல்படுகிறது என்று குற்றம் சாட்டுவாங்க. அதை எல்லாத்தையுமே தவிடுபடியாக்கும் விதமாக RSS தலைவர் Mohan Bhagwat அவர்கள் இந்த தேசத்தினுடைய 142 கோடி மக்கள் அனைவரும் பல்வேறு மொழிகள், பல்வேறு கலாச்சாரங்கள், பல்வேறு மதத்தை பின்பற்றுவதுதான் இந்த தேசத்தினுடைய பெரும் சிறப்பு என்று குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த பன்முகத்தன்மை நமது ஒற்றுமையை பலவீனப்படுத்தாது, மாறாக வலுப்படுத்துகிறது என்று பதிவு பண்ணியிருக்காரு. இன்னும் பாருங்க, RSS ஒரே மாதிரியான தன்மையை வற்புறுத்துவதில்லை, மாறாக ஒற்றுமையை ஊக்குவிக்கிறது. எல்லோரும் ஒரே மாதிரி சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் ஒரே நாட்டிற்காக ஒன்றாக உழைக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்காரு. அதான், எல்லாரும் ஒரே மாதிரி சிந்திக்க வேணாம், எல்லாரும் ஒரே மொழி பேச வேணாம், எல்லாரும் ஒரே மதத்தை பின்பற்ற வேணாம், ஆனா தேசத்திற்காக எல்லாரும் ஒன்றாக பணிபுரிவது அவசியம். இவ்வளவுதான் RSS ஓட நோக்கம் என்று சொல்லியிருக்காருன்னா இதுதான் RSS உடைய அஜெண்டா. யாராவது RSS ஓட அஜெண்டா என்னன்னு கேட்டா இதை வந்து நீங்க ஒரு தடவை அடிக்கோடிட்டு காட்டலாம். அடுத்து இந்தியாவுடைய ரீசன்ட் சாதனைகள், பல சாதனைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒண்ணு நான் குறிப்பிட்டாரு. முதல்ல G20 உச்சி மாநாடு, இந்தியாவின் தலைமையில் நடந்த வெற்றி உலகளாவிய அங்கீகாரத்தை இந்தியா பெற்றது என்றும் குறிப்பிட்டாரு. அடுத்தது சந்திரயான் திட்டம், இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சியில் ஒரு மைல்கல் என்று குறிப்பிட்டதோட விளையாட்டு சாதனைகள், ஆசிய விளையாட்டு போட்டிகள் மற்றும் ஒலிம்பிக்ஸில் இந்திய வீரர்களின் வெற்றிகள். இந்த சாதனைகள் இந்தியாவின் உலகளாவிய மதிப்பை உயர்த்தியுள்ளன. ஆனால் இன்னும் முன்னேற வேண்டிய பயணம் நீண்டது என்று குறிப்பிட்டிருக்காரு. இந்தியாவை ஒரு விஸ்வகுரு தலைமைக்கு உயர்த்துவதற்கு இந்தியா ஒரு வலிமையான, செழிப்பான மற்றும் அமைதியான நாடாக மாற வேண்டும். இது உலகிற்கு அறிவு, ஆன்மீகம் மற்றும் ஒழுக்கத்தின் மூலம் வழிகாட்ட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்காரு. இப்பதான் அவர் ஃபேக் நியூஸ் பத்தி பேச ஆரம்பிக்கிறாரு. ஃபேக் நியூஸ் அதாவது பொய்யான தகவல்கள், வதந்திகள், நிறைய RSS பத்தி தவறான தகவல்கள் சமூக வலைதளங்கள்ல உலா வந்துட்டு இருக்கு. இதுல பல தகவல்கள் உண்மைக்கு புறம்பாக இருக்கிறது. அதனால நீங்க இந்த வதந்திகளை நம்ப வேண்டாம் என்று யூஸ்வலா சொல்லுவாங்க இல்லைங்க, அதை தான் மீண்டும் சொல்லியிருக்காரு. RSS பத்தி விவாதிக்கும் போது உண்மை தகவல்களை ஆதாரமாக கொண்டு விவாதியுங்கள், வதந்திகளை நம்ப வேண்டாம். ஸோ போற போக்குல எல்லாத்தையும் நம்பாதீங்க, எது உண்மை என்று தீர விசாரிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை என்று குறிப்பிட்டிருக்காரு. இந்தியாவை உள்ளேந்தே பிரிப்பதற்காக நிறைய சூழ்ச்சிகள், சதிகள் நடக்குது. அதை அனைவரும் சேர்ந்து, RSS தொண்டர்களும் சேர்ந்து அதை முறியடிக்க வேண்டும். சாதி, மொழி, மாகாணம் மற்றும் மத அடிப்படையில் பிளவுகளை உருவாக்கும் முயற்சிகளுக்கு எதிராக நாம் செயல்பட வேண்டும். பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர், கேரளா, தமிழ்நாடு, பீகார் மற்றும் மணிப்பூர் போன்ற பகுதிகளில் இத்தகைய பிளவு முயற்சிகள் நடைபெறுகின்றன. இவற்றை எதிர்க்க ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு சொன்னதோட RSS பணிகள் சமூக நல்லிணக்கத்தை வலுப்படுத்துவதற்கு அர்ப்பணிக்கப்பட்டவை என்றும் குறிப்பிட்டிருக்கிறாரு. அடுத்து ஒரு முக்கியமான பாயிண்ட்டுங்க. ஏன்னா RSS என்றாலே சமூக நீதிக்கு எதிரானது என்று ஒரு பிரச்சாரம் செய்வாங்க. இவர்களுக்கு சமத்துவம் பிடிக்காது, இந்த மேல் சாதி கீழ் சாதி என்ற அந்த கான்செப்ட்ல RSS believe பண்ணுது என்றெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா? அதெல்லாம் சுத்தமா கிடையாது. இங்க பாருங்க, சமூகத்தில் எந்த ஒரு பாகுபாடும் இருக்கக்கூடாது என்று சொன்னதோட கோவில்கள், குடிநீர் தொட்டிகள், இடுகாடுகள் இது போன்ற பொது இடங்களுக்கு அனைவருக்கும் சமமான ஒரு ஆக்சஸ் இருக்கணும். வலிமையானவர்கள் பலவீனமானவர்களுக்கு உதவ வேண்டும். ஒரு குடும்பத்துல எப்படி ஒரு வலிமையானவர்கள் பலவீனமானவர்களுக்கு உதவுவாங்களோ அதே மாதிரி சமூகத்திலையும் நடக்கணும். யாரெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ இந்த வீக்குக்கு அவங்க உதவி செய்யணும் என்று குறிப்பிட்டிருக்காரு. RSS இந்த கருத்தை செயல்படுத்துவதற்கு கிராமப்புறங்களில் தீவிரமாக பணியாற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறாரு. இங்க வாயளவுல சமூக நீதி சமூக நீதி என்று பேசுவாங்களே தவிர அது களத்துல செயல்படுத்த மாட்டாங்க. ஆனா RSS சுயம் சேவகர்கள் சமூக நீதிக்காக, சமத்துவத்திற்காக போய் பணியாற்ற வேண்டும். இந்த கேப்பை பிரிட்ஜ் பண்ணுங்க, இன்னும் ஒரு சில இன்இக்வாலிட்டிஸ் இருக்கு, அதை பிரிட்ஜ் பண்ணுவது இந்த சமுதாயத்தினுடைய கடமை, இந்த தேசத்தினுடைய கடமை என்று அவர் குறிப்பிட்டிருக்காரு. இந்தியா உலக அமைதிக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். இந்தியா எந்த நாட்டினுடனும் பகைமை கொள்ளவில்லை, ஆனால் தேவைப்பட்டால் உறுதியாக ஒரு ரெஸ்பான்ஸ், பதிலளிக்கும் வலிமை உள்ளது. இந்தியாவின் ஆன்மீக மற்றும் கலாச்சார மரபுகள் உலகிற்கு அமைதி மற்றும் ஒற்றுமையை வழங்க முடியும். நமது மரபு உலகிற்கு ஒரு ஒளி விளக்காக இருக்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்காரு. அவருடைய ஒட்டுமொத்த ஸ்பீச்சையும் ஒரு சுருக்கமாக ஒரு கேப்சூலாக கொடுக்கணும்னா ஒரு சின்ன கேப்சூல்ல கொடுக்கலாம். The whole of RSS existence and functioning எதன் அடிப்படையில் கொண்டது, எதற்காக என்றால் பாரதத்திற்காக மட்டுமே RSS இயங்குகிறது.
RSS இருப்பதே பாரதத்திற்காக தான், இந்த தேசத்திற்காகவே ஒரு இயக்கம், அந்த தொண்டர்கள் என்று அனைத்துமே இந்த தேசத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்டவர்கள். எண்ணற்ற சுயம் சேவகர்கள் தன்னுடைய வாழ்க்கையை இந்த தேசத்திற்காக அர்ப்பணிச்சிருக்காங்க. ஸோ அதனுடைய ஒரு ஜேர்னி தான் 100 ஆண்டு காலமாக இந்த ஒரு ஃபினாமினன் நடந்துகிட்டே இருக்கு. அக்டோபர் 2ஆம் தேதி RSS தன்னுடைய 100வது ஆண்டை நிறைவு செய்யும். இன்னுமே நிறைய செலிப்ரேஷன்ஸ் காத்திருக்கு. இந்த 100 ஆண்டு காலம் செலிப்ரேஷன் என்ன தெரியுமா? எங்கு போய் சேவையாற்றுவது, இன்னும் பணிகளை எப்படி தீவிரமாக ஆக்குவது, டிஸ்கோ பாட்டு போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடுவது செலிப்ரேஷன் கிடையாது RSS பொறுத்த வரைக்கும். ஸோ RSS celebrations இன்னும் பெரிய அளவில் இருக்க தான் போகிறது. அந்த அப்டேட்ஸை நம்மளுடைய சேனலை நம்ம தொடர்ச்சியாக கொடுத்துட்டே தான் இருக்க போகிறோம். அதனால சப்ஸ்கிரைப் அண்ட் ஸ்டே டியூன்ட். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம், வந்தே மாதரம்.